Hi all, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சத்தான, ஹெல்த்தியான, டேஸ்டான முருங்கைக்கீரை பொரியல் எப்படி செஞ்சால் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு நான் ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு ஒரு சின்ன குழிக்கண்டி அளவு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுட்டு இதோட 4 காஞ்ச மிளகா நல்லா கிள்ளி போட்டு தாளிச்சிட்டேன். இதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி போட்டுட்டு கொஞ்சமாக கல் உப்பு போட்டுட்டு வதக்கிட்டு ஒரு பவுலில் தண்ணி ஊற்றிட்டேன். இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு நம்ம எப்படி போடுவோமோ அந்த அளவுக்கு போட்டுட்டு தண்ணி ஊற்றிடுங்க. இதுக்கப்புறம் வந்து முருங்கைக்கீரை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதில் போட்டு ஃபுல்லாக வந்து நாலா பக்கமும் பெரட்டி வதக்கிடுங்க. நம்ம வந்து ஃபஸ்ட்டே தண்ணி ஊற்றி உப்பு போடுறதுனால அந்த உப்பு வந்து தண்ணியில் கரைஞ்சிரும். இதுக்கப்புறமா கீரை வந்து எல்லா பக்கமுமே வந்து தண்ணியில் சேர்றது மாதிரி வதக்குங்க. சிம்மில் வச்சுட்டு அப்படியே வந்து கீரையை விட்டிங்கன்னா அது வந்து வெந்துகிட்டே இருக்கும். ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் மறுபடியும் எல்லாத்தையும் வந்து கிளறி எடுங்க. இது வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். நல்லா நம்ம சாப்பிடும்போதே கொழுந்தாக சாஃப்டாக இருக்கணும், அப்படின்னா தான் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இது வந்து ரொம்ப சத்தானது. நம்ம வந்து கீரையிலே வந்து முருங்கைக்கீரை மட்டும் அயன் சத்து வந்து அதிகமாக உள்ளது. இது வாரத்தில் 2 தடவையாவது சேர்த்துக்கணும். இப்போ நல்லா வெந்துருச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தேங்காய் துருவல் போட்டு நாலா பக்கமும் கிளறி இறக்கிருங்க. அவ்வளோதான். இது வந்து நம்ம சத்துங்கிறத விட டேஸ்ட்டும் வந்து முருங்கைக்கீரையில் அதிகமாக இருக்கும். நீங்களும் இது ஒரு தடவை இந்த டைப்பில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் வந்து அதிகமாக எண்ணெய் ஊற்ற வேண்டாம். முருங்கைக்கீரையோ இல்லை மற்ற கீரையிலையோ வந்து எண்ணெய் ஊற்றாமல் கூட செய்யலாம், வித்தியாசமே தெரியாது. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.